அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோம். இந்த சந்தேகம் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதற்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு நான் பதிவிடுகிறேன். இப்போது ஒரு வீட்டில் வந்து ஒரு குழந்தைக்கு, முதல் குழந்தைக்கு திருமணம் முடிந்ததுக்கப்புறம் அடுத்த குழந்தைக்கு இப்போ உடனே ஒரு சில வீடுகளில் உடனே முடி அதாவது ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போது அடுத்த குழந்தைக்கு எப்போது மறு மறுபடியும் திருமணம் முகூர்த்த கால் நடுறது அப்படின்னு சொல்லி, இல்லை எத்தனை நாள் இடைவெளிக்குள்ளே திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ முதல் குழந்தைக்கு திருமணம் முடிந்து ஒரு வாரத்தில் அந்த பந்தக்காலை நீங்கள் எடுத்துட்டு மறுபடியும், அதாவது நல்ல நாள் பார்த்து தான் அந்த பந்தக்காலை எடுக்கணும். மறுபடியும் நீங்கள் ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு அந்த பத்து பதினோரு நாள் கேப்குள்ளே நீங்கள் இன்னொரு பந்தக்கால் கண்டிப்பாக நடலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. ஒரு பந்தக்கால் நட்ட பிறகு அடுத்த பதினோரு நாளில் நீங்கள் இன்னொரு பந்தக்கால் நட்டு அடுத்த திருமணம் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. திருமணம்ங்கிறது ஒரு சுபகாரியம். அதை நம்ம மறுபடியும் அடுத்த திருமணம் செய்யும்போது இந்த பதினோரு நாள் இடைவெளியில் செய்யும்போது இரண்டு பேர் தம்பதிகளுமே கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய எதிர்காலம் நன்மையாக இருக்கும். இப்போது ஒரு சிலர் ஒரே ம முகூர்த்தம் வைப்பாங்க, ஒரே நாளில் திருமணம் இருக்கிற மாதிரி. அது ஒரு சிலருக்கு வாழ்க்கை வந்து சரி இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு வாரம் இடைவெளி விட்டு நீங்கள் திருமணம் கண்டிப்பாக மு முடிவெடுக்கலாம். அதாவது ஒரு பதினோரு நாள் கேப்பில் ஒரு முகூர்த்தத்துக்கும் அடுத்த முகூர்த்தத்துக்கும் ஒரு பதினோரு நாள் கேப்பு, இல்லைன்னா அதுக்கும் த மேலே ஒரு ஒரு மாதம் கூட நீங்கள் தள்ளி கூட நீங்கள் இன்னொரு திருமணம் செய்யலாம் தாராளமாக. ஒரு வீட்டில் அதாவது அண்ணன் தங்கச்சிக்கோ இல்லை அண்ணன் தம்பிக்கோ இந்த மாதிரி உடனே அடுத்தடுத்து முடிவாயிருச்சு அப்படின்னா இந்த கா இந்த மாதிரி கால இடைவெளியில் நீங்கள் திருமண ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.